வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த சதய நட்சத்திரம் ராகு பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் யாருன்னா இந்த சதயம்தான். ராஜராஜ சோழன் பார்த்தீங்கன்னா மகாராஜா பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம்தான். அவ்வளோ அற்புதமான நட்சத்திரம் சதயம். ராகு பகவானுடைய நட்சத்திரம், வீரம் பொருந்திய நட்சத்திரம், விவேகம் பொருந்திய நட்சத்திரம். முன் கோபக்காரர்களும் இவர்கள் தான். இவர்கள் எதை செய்தாலும் 1க்கு 1000 முறை யோசித்து செஞ்சாங்கன்னா வெற்றி உண்டு. மாணவர்கள் படிப்பில் மிக கவனம். அதே போல் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த தோல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் தேவைங்க. தேவையில்லாத மருந்து மாத்திரைகள் பார்த்தீங்கன்னா மருத்துவனுடைய ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய ஆதரவு பக்கபலமாக இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு பக்கபலமாக இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத நட்பால் பிரச்சனையும் வரும். பண விஷயத்தில் மிக கவனம் உண்டு தேவை. வீடு பார்த்தீங்கன்னா பழைய வீடாக இருக்கும், அது புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் தடையாக இருந்ததுக்கு இப்போ கைகூடும். புத்திர பாக்கியம் தடையாக இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கருத்தரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருப்பது நல்லது. மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. அரசு அதிகாரிகள் பாராட்ட பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத கைவிட்டல் தான் மாட்டியும் விட்டு சூரியனை போன்ற வெளிச்சம் போட்டு காமிச்சு விட்டுருவார். அதில் கவனம். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி கேட்டு செய்யுங்க, அதையும் யோசித்து செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் கவனமுடன் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.